بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, முதல் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் எழுத்துக்களுடைய மஹரஜ் உச்சரிக்கிற முறையோடு நாம் கற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதல் எழுத்து அலிஃப். அலிஃப். பல்லுடைய ஓரம் ஃபா சொல்லும் பொழுது உள் உதடுல இந்த இடத்துல படணும். அலிஃப் அலிஃப். அடுத்து பா பா. ரெண்டு உள் உதடுகள் ஒட்டும் பொழுது பா பா. அடுத்து தா. ஆரம்ப நாக்கு, நாக்குடைய ஆரம்ப பகுதி மேல் முரசுல படும் பொழுது தா தா. அடுத்து தா. நுனி நாக்கு மேல் பல்லுடைய கீழ் ஓரத்துல படுற மாதிரி தா தா. ஜீம் ஜீம். நாக்குடைய நடுப்பகுதி அதுக்கு மேல் உள்ள முரசுல படும் பொழுது ஜீம் ஜீம். ஹா. அடுத்து ஹா. தொண்டையினுடைய நடுப்பகுதியிலிருந்து ஹா. கொஞ்சம் முயற்சி செய்யும் பொழுது ஹா. அடுத்து ஹா. முதல் வல்லினமான எழுத்து. மொத்தம் 7 வல்லினமான எழுத்துக்கள் இருக்கு அரபு எழுத்துக்கள்ல. அதுல முதல் வல்லினமான எழுத்து ஹா. ஹா தொண்டையினுடைய ஆரம்பத்திலிருந்து வெளியாகும். ஹா ஹா. அலிஃப் ப த த ஜீம் ஹா ஹா. அடுத்து தால் தால். நாக்குடைய ஆரம்பம் இந்த தாக்கு சொன்ன மஹரஜ், நாக்குடைய ஆரம்பம் மேல் முரசுல படும்போது, பல்லுக்கு மேல உள்ள முரசுல படும்பொழுது தால் தால். அடுத்து தால். நுனி நாக்கு தாக்குப்பட்ட மாதிரி பல்லுடைய மேல் பல்லுடைய கீழ் ஓரத்துல தால் தால். அடுத்து ரா. நுனி நாக்கு மேல் பல்லுடைய அந்த மேல் முரசுல படும்போது ரா ரா.
ஜ நுனி நாக்கு கீழ் பல்லுடைய கீழே ஓரத்துல படும் பொழுது ஜ ஜ. அடுத்து சீன், அதே நுனி நாக்கு கீழே ஓரத்துல படும் பொழுது சீன் சீன். அடுத்து ஷீன், நாக்குடைய நடுப்பகுதி மேல் முரசுல படும் பொழுது ஷீன் ஷீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களை நாம் நாளை பார்ப்போம். ஒவ்வொரு நாள் நடக்கிற பாடங்கள் நாம் இன்ஷா அல்லாஹ் நமது ஆன்லைன் பயான் யூடியூப் சேனலில் பதியப்படும். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். வல்லோன் அல்லாஹ் குர்ஆனை தஜ்வீதோடு ஓதுகிற தௌஃபீக்குள்ள மக்களாக நம்மை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.